ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் அங்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பான விடயங்கள் பிரதான செய்தியாக இருக்கிறது. பத்திரிகைகளை பொறுத்தவரைக்கும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இப்படி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெறுங்கள், புதிய நல்லிணக்க பொறுப்புக்கூறல் செயல்முறை குறித்து இணை அனுசரணை நாடுகள் ஜெனீவாவில் வலியுறுத்தல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்று தினம் தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு இப்படி இருக்கிறது. பொறுப்புக்கூறலுக்கான சிறந்த வாய்ப்பு, புதிய சட்டங்களில் சர்வதேச கடமைகளை ஏற்க மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்து என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாக இருக்க, இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு நல்லிணக்க மற்றும் பொறுப்புக்கூறல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெற வேண்டும், சர்வதேச தராதரத்தினை பூர்த்தி செய்யாது செய்வதாய் இருக்க வேண்டும் எனவும் இலங்கையை வலியுறுத்துகின்றன இணை அனுசரணை நாடுகள் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போதும் விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் புதிதாக ஸ்தாபிக்கப்படக்கூடிய எந்த ஒரு செயற்திறன் மிக்க நல்லிணக்க மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையும் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் ஆதரவை பெற்றதாகவும் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்புடையதாகவும் அமைய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் வலியுறுத்தியிருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமாகியிருந்தது. எனவே இந்த கூட்டத்தொடரில் நேற்று முன்தினம் இலங்கை நேரப்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெற்ற அமர்வில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் மேம்படுத்தல் எனும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றங்கள் மற்றும் அதன் சமகால நிலவரம் தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டோக்கின் வாய்மூல வாய்மொழி மூல அறிக்கை பேரவைத் தலைவரால் வாசிக்கப்பட்டது. அதன்படி இலங்கையில் நீண்ட காலமாக நிலைவரும் தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் கலாசாரத்தை முடிவு கொண்டு வந்து பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கும் இதுவே சரியான தருணம் என அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டதோடு அரசாங்கத்தால் பிரேரிக்கப்பட்டுள்ள உத்தேச உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு செயல்முறை குறித்தும் வரவேற்பு வெளியிடப்பட்டது. அதனையடுத்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை முன்மொழிந்த இணை அரசு நாடுகளான பிரிட்டன், கனடா, மலாவி, மாண்டினோக்ரோ மற்றும் வட மெசிடோனியா போன்ற என்பன சார்பில் உரையாற்றிய பிரிட்டன் பிரதிநிதி மேலும் கூறியதாவது: இலங்கையில் கடந்த ஆண்டு அமைதியான முறையில் தேர்தல்கள் நடத்தப்பட்டமையும் சுமூகமான முறையில் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றமையையும் வரவேற்கின்றோம். அதன்படி புதிய அரசாங்கம் ஆட்சி பீடமேறி வெறுமனே நான்கு மாதங்களை கடந்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளும் அதேவேளை நான் நாடு முகங்கொடுத்திருக்கும் சவால்களை உரியவாறு கையாள்வதற்கு இந்த மாற்றத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்துகின்றோம். அதே போன்று நல்லிணக்க செயல்முறையில் முன்னேற்றத்தை அடைந்து கொள்வதில் அரசாங்கம் கொண்டிருக்கும் கடப்பாட்டையும் அதனை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவித்தல், வீதி மறியல்களை நீக்குதல், வட வடகிழக்கு வாழ் மக்கள் அவர்களது அன்புக்குரியவர்களை நினைவு கூறுவதற்கு இடமளித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் பெரிதும் பாராட்டுகின்றோம். அதேவேளை மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கும் அதனை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் அரசு சார்பற்ற அமைப்புகளுக்கு எதிரான கண்காணிப்புகள் மற்றும் ஒடுக்குமுறைகளை முடிவு கொண்டு வருவதோடு சிவில் சமூக இடைவெளியை பாதுகாத்து உறுதிப்படுத்துவது அவசியமாகும். அரசியலமைப்புக்கு அமைவாக அதிகார பகிர்வை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஆட்சியில் மறுசீரமைப்புகளில் முன்னேற்றத்தை எட்டுவதற்கும் அரசாங்கம் வெளிப்படுத்தி இருக்கும் அர்ப்பணிப்புடன் கூடிய கடப்பாட்டை வரவேற்கின்றோம். அத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்தை பதிலீடு செய்வதற்கு உத்தேசிப்பதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கும் நிலையில் அப்புதிய சட்டமானது இலங்கை கொண்டிருக்கும் சர்வதேச கடப்பாடுகளுக்கு ஏற்றவாறு அமைய வேண்டியது இன்றியமையாததாகும். அது மாத்திரமின்றி தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட போரை விடுவிக்குமாறு வலியுறுத்துகின்றோம். மேலும் மனித உரிமைகள் நிலவரம் மற்றும் ஊழல் மோசடி வழக்குகள் தொடர்பில் முன்னேற்றத்தை எட்டுவதற்கு எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது. அதன்படி எந்த ஒரு வினைத்திறன்மிக்க நல்லிணக்க மற்றும் பொறுப்புக்கூறல் செயல்முறையும் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் ஆதரவை பெற்றதாகவும் கடந்த கால ஆணைக்குழுக்களின் பரிந்துரைகளுக்கு அமைவாக கட்டியெழுப்பட்டதாகவும் சர்வதேச நியமனங்களுக்கு ஏற்புடையதாகவும் அமைய வேண்டும். அத்தோடு குறிப்பாக காணாமல் போன விவகாரம் மற்றும் இழப்பீடு வழங்கல் ஆகியவற்றை இலக்காக கொண்டு ஸ்தாபிக்கப்பட்ட உள்கட்டமைப்புகளின் பணிகள் செயற்திறமிக்க வகையில் முன்னெடுக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். எதிர்வரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படக்கூடிய எந்த ஒரு நிலைமாறு கால நீதி பொறிமுறை சுயாதீனமாகவும் சகல தரப்பினர் உள்ளடக்கியதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட தரப்பின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் அமைவதை உறுதி செய்வ உறுதிப்படுத்துவதனை இலக்காக கொண்டு இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட தயாராக இருக்கும் என்பதாக இந்த இலங்கை தொடர்பான பிரேரணை முன்வைத்திருக்கின்ற இணை அனுசரணை நாடுகள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். பிரித்தானியா, கனடா, மாலாவி, மொண்டினேகுரோ மற்றும் வட மெசிடோனியா அந்த போன்ற நாடுகள் இலங்கை தொடர்பான இந்த பிரேரணை முன்வைத்திருக்கின்றன. எனவே அந்த இலங்கை தொடர்பான பிரேரணை முன்வைத்த பிரித்தானியனுடைய பிரதிநிதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி வலியுறுத்தியிருக்கிறார். எனவே புதிய அரசாங்க